என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகைவனே நான் உன் காதலி நாவல் பகுதி 20. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். விளம்பர படத்தை நடித்து கொடுத்துவிட்டு பிருந்தா புறப்பட தயாரானாள். அதான், இனி எனக்கு இங்க வேலை இல்லல்ல, நான் வீட்டுக்கு போலாம்ல? பிருந்தா சஞ்சய் முன் வந்து நின்று கேட்கும் போது சஞ்சய் சஜன் இருவரும் எடுத்த விளம்பர படத்தை கம்ப்யூட்டர் முன் அமர்ந்து எடிட் செய்து கொண்டிருந்தனர். எஸ் எஸ், நீ கிளம்பு. எடிட்டிங்கில் கண்ணும் கருத்துமாக இருந்தபடி சஞ்சய் கூற அவள் புறப்பட்டு விட்டாள். தலையை உயர்த்தி பிருந்தாவை பார்த்தான் சஜன். இவ எப்படி வீட்டுக்கு போவா? அண்ணன் எதை பத்தி யோசிக்காம அவளை போக சொல்லிட்டானே. பிருந்தா அரைக்கதவை திறந்து கொண்டு வெளியே செல்வதை கண்டவன் சட்டென்று தன் இருக்கையிலிருந்து எழுந்து கொண்டான். சஜன், நீ எங்க போற? அண்ணா, பிருந்தாவை நீ போக சொல்லிட்ட, அவ எப்படி வீட்டுக்கு போவா? ஓ நோ, நான் அதை மறந்துட்டேன். அவளை வீட்டுல விட்டுட்டு வர்றதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா போய் விட்டுட்டு வந்துட்டேன். சரிண்ணா என்றவன் கீயை எடுத்துக்கொண்டு புறப்பட சஜன் என்று அழைத்து அவனை தடுத்தான் சஞ்சய். திரும்பி சஞ்சயை பார்த்தவன் என்னண்ணா என்று கேட்டான். உன்கிட்ட நிறைய மாற்றம், என்னாச்சு? பிருந்தா மேல சிம்பதியா இல்ல? சிரித்தவன், சிம்பதி எல்லாம் இல்லண்ணா, ஆனா நீ சொன்ன மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் அது எனக்குள்ள உருவாகிதான் இருக்கு. அதுக்கு பேர் தான் காதலா? தெரியலண்ணா. பாத்துடா, அவ வேற யாரையோ காதலிக்கிறா. அந்த வேற யாரோ அது நானே தான். புன்னகையோடு சஜன் கூற, என்னடா சொல்ற? மகிழ்ச்சி தாழாமல் வியப்போடு கேட்டான் சஞ்சய். அண்ணா, பேச நேரம் இல்ல, பிருந்தா போயிட போறா, நான் போய் அவளை வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன். சரி, நீ போயிட்டு வா, உனக்காக வெயிட் பண்றேன். புன்னகையோடு கூறியவன் தன் வேலையில் கவனத்தை செலுத்த சஜன் வேகமாக அறையிலிருந்து வெளியே வந்தான். அதோ பிருந்தா குமாரோடு நின்று பேசிக் கொண்டிருக்கிறாள். சஜனை இருவரும் கவனிக்கவில்லை. எனக்கு வீட்டுல பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க மேம், ஆனா மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு இன்னும் அமையல. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனாலதான் என்ன கட்டிக்கிறீங்களான்னு கேட்டேன். நான் தான் சொல்லிட்டேனே குமார், எனக்கு வேற ஒருத்தரை பிடிச்சிருக்கு. நானும் சொல்லிட்டேனே மேம், உங்களை அந்த வேற ஒருத்தர் எந்த அளவு பார்த்துப்பாருன்னு எனக்கு தெரியல. ஆனா கண்டிப்பா இந்த உலகத்துல இருக்கிற வேற யாரும் உங்களை பாத்துக்கிறத விட ரொம்ப நல்லா என் கைக்குள்ளேயே வச்சு தாங்கி தாங்கி நான் உங்களை பார்த்துப்பேன். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நீங்க சரின்னு ஒரு அனுமதியை மட்டும் எனக்கு கொடுங்க போதும், மத்ததை நான் பாத்துக்கிறேன். சாரி குமார், இந்த உலகத்துல யார் என்ன கைக்குள்ளையோ கண்ணுக்குள்ளேயோ வச்சு தாங்கிக்கிட்டாலும் அவர் பக்கத்துல நிற்கும் போது எனக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷத்தை இந்த உலகத்துல வேற யாராலையும் கொடுக்க முடியாது.
அவருடைய பார்வையில நிற்கும் போது கிடைக்கிற பாதுகாப்பையும் நான் யார்கிட்டையும் உணர்ந்ததில்ல. மேம், அது உங்க கற்பனை மட்டும்தான். உண்மையிலேயே ஒருத்தருடைய பார்வையில எந்த பாதுகாப்பும் கிடைக்காது. நீங்க சொல்றது சரியா இருக்கலாம் குமார், ஆனா அந்த கற்பனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனாலும் அது வெறும் கற்பனை கிடையாது. என்ன ஒரு ஆபத்துல இருந்து அவர் காப்பாத்தி இருக்காரு. அதனால அது கற்பனைன்னு என்னால நம்ப முடியல. அப்படின்னா எனக்கு நோதான் பதிலா? எஸ், நோதான் பதில் என்றவள் குமாரை தாண்டி செல்ல தன் வலுவான கரத்தை நீட்டி பிருந்தா கரத்தை பிடித்த குமார், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு பிருந்தா. என்னுடைய மனைவியா நான் உன்னை மட்டும்தான் நினைக்கிறேன். எனக்கு நீ வேணும். நீ எஸ் சொல்லியே ஆகணும். நீ எவனையாவது காதலிக்கிறியா? எவனாவது உன்னை காதலிக்கிறானா? இல்ல நீ எவனையாவது காதலிச்சியா? இதெல்லாம் நான் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்ல. இப்ப நீ எனக்கு ஓகே சொல்லியே ஆகணும். குமாரின் குரல்களில் கோபம். ஏதோ ஒரு மனைவியிடம் நடந்து கொள்வது போல் அவன் நடந்து கொண்டது பிருந்தாவுக்கு பிடிக்கவில்லை. சதனுக்கும் பிடிக்கவில்லை தான். அவன் கையை குடைந்தெறிந்த பிருந்தா அதே வேகத்தில் அவன் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறைவிட்டாள். என்னோட கையை பிடிக்கிற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது குமார்? கோபமாக பிருந்தா கேட்க, மனைவி கையை பிடிக்க ஒரு கணவனுக்கு என்ன உரிமை வேணும்? ஸ்டாப் it Kumar, தேவையில்லாத கற்பனைய மனசுல வளர்த்துக்காத. நான் ஒரு நாளும் உனக்கு மனைவியாக போறதில்ல என்று கூறியவள் மிகவும் தற்செயலாக தங்களை கவனித்தபடி நிற்கும் சதனை கண்டு அதிர்ந்தாள். அவளது அதிர்ச்சியை கண்டு தலையை திருப்பி பார்த்த குமாரும் சதனை கண்டு நடுங்கினான். இங்க என்ன பிரச்சனை பிருந்தா என்று கேட்டபடியே சதன் அவர்களை நெருங்கினான். இல்ல, பிரச்சனை எதுவும் இல்ல. நீ எதுக்காக குமார அடிச்ச? இல்ல, அவரு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு, கல்யாணம் செஞ்சுக்கலான்னு கேட்டாரு. நான் தான் வேற ஒருத்தர் காதலிக்கிறேனே, அதை இவருக்கு சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா நம்பவே மாட்டேங்கிறாரு. ஏதோ இவரால மட்டும்தான் என்னை இந்த உலகத்துல நல்லா பாத்துக்க முடியும்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்ல, நான் யாரையும் காதலிக்கல, இவரை பிடிக்காததால நான் பொய் சொல்றேன்னு கூட நினைச்சிட்டு இருக்காரு. ஏதோ உரிமையில கையையும் பிடிச்சிட்டாரு, அதுதான் அரைஞ்சேன். என்ன குமார், அதுதான் பிருந்தா சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன? சாரி சார், பிருந்தா சொன்ன மாதிரி நான் அவங்க யாரையும் காதலிக்கல, என்ன பிடிக்காததால பொய் சொல்றாங்கன்னு தப்பா நினைச்சிட்டேன். குமார் மெல்ல அங்கிருந்து நகர்ந்தான். பிருந்தா, நீ எப்படி வீட்டுக்கு போவ? பஸ் இல்ல ஆட்டோல தான். ஏன் கேக்குறீங்க? நான் தானே உன்னை கூட்டிட்டு வந்தேன். நானே உன்னை பத்திரமா வீட்டுல கொண்டு போய் விட்டுடுறேன். இல்லைன்னா அண்ணி கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. உங்க அண்ணிக்காக மட்டும்தான் என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி வந்து நிக்கிறீங்களா? ஆமா. அப்படின்னா வேண்டாங்க, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க என்றவள் அங்கிருந்து நடந்தாள். குறும்பாக சிரித்தபடியே அவளோடு நடந்து வந்தவன் வெளியே வந்ததும் தன் காரில் ஏறி அமர்ந்து ஹார்ன் அடித்தான். கேட்டை நோக்கி நடந்த பிருந்தா அவனை கண்டு கொள்ளாமல் நடக்க காரை எடுத்து வந்து அவள் அருகில் நிறுத்தியவன் காரின் முன்கதவை திறக்க, அதுதான் சார் போய் உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டேன்ல, எனக்கு வீட்டுக்கு போக தெரியும், இது கூட என்னுடைய வேலைதான் பிருந்தா.
ஏறு. அவன் உரிமையோடும் அதிகாரத்தோடும் கூற, கொஞ்சம் முன்னாடி என்கிட்ட ஒருத்தன் உரிமை எடுத்துக்கிட்டான். அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும்ல? அவனும் நானும் ஒண்ணு இல்லையே. நீ கார்ல ஏறு. அதற்கு மேல் ஒன்றும் பேசாமல் காரில் ஏறி அமர்ந்தாள். கார் வாசலை நோக்கி நகர்ந்தது. அனைத்தையும் மறைந்து நின்று பார்த்து கொண்டிருந்த குமாருக்கு கோபம் தலைக்கேறியது. பணத்தை காட்டி முதல்ல நந்தனாவை இவன் அண்ணன் வளைச்சு போட்டுக்கிட்டான். இப்போ அதே பணத்தை காட்டி பிருந்தாவை இவன் வளைச்சு போட பாக்குறான். அப்படின்னா ஏழைங்க எங்களுக்கு பொண்ணே கிடைக்க கூடாதா? நாங்க எந்த பொண்ணு மேலேயும் ஆசைப்படவே கூடாதா? இது என்ன அநியாயம்? சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். தன் அருகில் யாரும் இல்லை என்ற தைரியத்தில் கோபமாகவும் சத்தமாகவும் கூறிய குமார் திரும்பி அலுவலகத்திற்குள் சென்றான். பிருந்தாவை வீட்டு வாசலில் விட்டுவிட்டு சஜன் காரை திருப்பும் போது கலவரமான முகத்தோடு நந்தனா அவள் அறை ஜன்னல் வழியாக எங்கோ வெறித்து பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். ஏதோ பிரச்சனை என்பது அவனுக்கு புரிந்தது. என்னாச்சு? அண்ணியோட முகமே சரியில்லையே, ஏதும் பிரச்சனையா இருக்குமோ? யோசித்தவன் காரை அப்படியே ஓரமாக நிறுத்திவிட்டு பிருந்தா பின்னால் வீட்டிற்குள் வந்தான். மாடி ஏறி கொண்டிருந்த பிருந்தா சஜனை கண்டு வியந்தாள். என்னாச்சு? உடனே ஆபீஸ் போகணும்னு சொல்லி காரை திருப்பினீங்களே என்றாள். ஒரு பென் டிரைவை மறந்து விட்டுட்டு போயிட்டேன், அதை எடுக்கணும் என்றவன் வேகமாக மாடி ஏறி பிருந்தாவை தாண்டி சென்றான். அவனது அறைக்குள் நுழைந்தவன் பிருந்தா அவளது அறைக்குள் செல்லும் வரை காத்திருந்தான். ஆனால் அவன் இதயம் படபடத்துக் கொண்டே இருக்கிறது. அன்னைக்கு என்ன பிரச்சனை? ஏன் வேதனைப்படுறாங்க? அதை அறியாவிட்டால் அவன் தலையே வெடித்து சிதறிவிடும் போல் இருந்தது. மெல்ல அறையிலிருந்து வெளியே வந்தவன் பிருந்தா அறையை பார்த்தான். அது சாத்தப்பட்டிருக்கிறது. சஞ்சய் அறைக்கு வந்தவன் கதவை மெதுவாக தட்ட ஜன்னல் வழியாக வெறித்து பார்த்து கொண்டிருந்த நந்தனா திடுக்கிட்டு தலையை திருப்பி பார்த்தாள். அறை கதவு மெதுவாக தட்டப்படுகிறது. யார் இது? கதவை நான் தாழ் போடலையே, சும்மா தானே சாத்தியிருக்கேன், திறந்துட்டு வந்திருக்கலாமே. யோசனையோடு வந்து கதவை திறந்தவள் சஜனை கண்டதும், என்ன சஜன் என்று கேட்டாள். அண்ணி ஏதும் பிரச்சனையா? உங்க முகத்துல ஒரு கலவரம். ஆமா சஜன், அவரு சீக்கிரமா குழந்தை பெத்துக்கலாம்னு சொல்லிட்டே இருந்தாரு. இப்ப என்ன நினைச்சாருன்னு தெரியல. போன் பண்ணி நான் சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததும் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போலான்னு சொன்னாரு. ஹாஸ்பிட்டலுக்கா? எதுக்கு? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்டதுக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, என்னன்னு தெரியல, சீக்கிரமா அப்பா ஆகணும்னு ஆசையா இருக்கு, ஆனா எதுவும் நடக்க மாட்டேங்குது. டாக்டரை பார்த்து நம்ம ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உறுதிப்படுத்திக்கிட்டா அப்புறம் நிம்மதியா இருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாரு. இப்ப என்ன அவசரம்? கல்யாணமாகி எத்தனை மாசம் ஆகி போச்சுன்னு சொல்லி கேட்டேன். அவசரம் இல்லதான், ஆனாலும் ஒரு செக்கப் நல்லதுன்னு தோணுது அப்படின்னு சொல்றாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. செக் பண்ணா அவருக்கு இருக்கிற பிரச்சனை தெரிஞ்சிடுமே, என்ன பண்றது? ஓ அப்படியா? யோசித்தவன், என்ன ஆனாலும் நீங்க இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னது ரொம்ப நல்லதா போச்சு. இதை நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலையை விடுங்க. செக்கப் நடக்கட்டும், நான் டாக்டரை பார்த்து பேசுறேன். Thank you Sajan, இப்பதான் மனசுக்கு ஆறுதலா இருக்கு. எங்க உண்மை தெரிஞ்சு அவர் என்னையும் தப்பா நினைச்சிடுவாரோன்னு மனசுக்குள்ள ஒரு பயம் அப்படியே இருந்துட்டு இருக்கு. அண்ணி, இதுல உங்களை தப்பா நினைக்க என்ன இருக்கு? இல்ல அவருடைய குறை தெரிஞ்சிருந்தும் நான் அவரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன் இல்லையா? காசுக்கு ஆசைப்பட்டுதான் அவரை கட்டிக்கிட்டேன்னு அவர் தப்பா நினைச்சிட்டா என்ன பண்றது? ஐயோ அண்ணி, அண்ணன் உங்களை தப்பா எல்லாம் நினைக்க மாட்டான். இத்தனை நாள் உங்க கூட வாழ்ந்திருக்கான் இல்லையா? உங்களை புரியாமலா இருக்கும். நீங்க கவலையை விடுங்க, நான் பாத்துக்கிறேன். Thanks Sajan. It's okay அண்ணி, கூல் டவுன். எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு நடந்தான். உடையை மாற்றிவிட்டு அம்மாவை பார்க்க வேண்டுமே என்று அறையிலிருந்து வெளியே வந்த பிருந்தா சஜன் நந்தனாவோடு பேசிக் கொண்டிருப்பதை கேட்டுவிட்டாள். சஜன் கண்ணிலிருந்து மறைந்ததும் அக்கா அறைக்கு வந்தவள் இப்போதும் பதற்றத்தோடு படுக்கையில் சாய்ந்து இருப்பவளின் அருகில் வந்து அமர்ந்தாள். அப்போதுதான் நந்தனா பிருந்தாவை கண்டாள். நீ வந்துட்டியா? ம். எப்படி வந்த? சஜன் கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு. சஜனா என்றவள் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. சஜன் எப்படி இந்த நேரம் வீட்டிற்கு வந்தான் என்பது அவளுக்கு அப்போதுதான் புரிந்தது. ஆமா, நீ ஏன் பதற்றமா இருக்க? பதற்றமாவா? நான் எங்க பதற்றமா இருக்கேன்? அதுதான் முகத்துல எழுதி ஒட்டி இருக்கே. நந்தனா பேசவில்லை. சஜனும் நீயும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டேன்கா. அத்தானுக்கு என்ன பிரச்சனை? பிருந்தா கேட்க வேறு வழியின்றி நந்தனா நடந்ததை கூறினாள். அதிர்ச்சியில் உறைந்து போய் அமர்ந்து விட்டாள் பிருந்தா. பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.